இப்ராஹிம் நபிக்கு கொடுத்த அற்புதத்தை குர்ஆன் முழுக்க படிச்சென்று சொல்லுங்க பாப்போம். மூசா நபிக்கு என்ன கொடுத்தாங்க எல்லாரும் சொல்லுவீங்க, கைத்தறியை கொடுத்தான்னுவீங்க. ஈசா நபிக்கு என்ன சொல்லுவீங்க? இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? அறிவு. அவரோட அறிவு பக்கத்துல நிக்கவே அவருடைய Dawah இன்றைக்கும் அந்த Dawah மிக அறிவுபூர்வமான Dawah. அவர் பேசினால் அதுக்கு மறுபேச்சு பேச இயலாது. அவரோட விவாதம் அரை மணி நேரம் நடக்காது, 10 நிமிஷத்தில் விவாதத்தை முடித்திருவார். எங்களை மாதிரி நின்று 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 ஒரு பாயிண்ட்ல நிக்க மாட்டார். ஒரு மன்னர் கேட்கிறார், யாரப்பா அல்லான்றீங்களே யாரு? இப்ராஹிம் நபி சொல்றாரு, உயிர் கொடுப்பவன் உயிர் எடுப்பவன். அப்படியா? நானும் உயிர் கொடுப்பேன், நானும் உயிர் எடுப்பேன். நாங்க இந்த விவாதத்தை பண்ண என்ன செய்வோம்? நீ உயிர் கொடுக்கலப்பா, நீ உயிர் எடுக்கலப்பாண்டு 10 நாளைக்கு விவாதம் ஓடும். இப்ராஹிம் நபி அவர் என்ன பண்ணார்? நானும் உயிர் கொடுப்பேன், உயிர் எடுப்பேன். எப்படி? இதா பாருங்க, சாக நிக்கிறவன் இவன், சாக நிக்கிறவன் இப்பதான் தூக்குல போட போறேன், அவனுக்கு உசுர கொடுத்தாச்சு. ரோட்ல போறவன் இவனை கொண்டாச்சு, உயிரை எடுத்துட்டேன், உயிரை கொடுத்துட்டேன். இப்ராஹிம் நபி அப்படியான்னு கேட்டுட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போறாரு. சரிப்பா, உன்னோட விவாதம் பண்றேன்னா இது உயிர் எடுக்கிறது இல்ல. நெக்ஸ்ட் பாயிண்ட், என் ரப்பு கிழக்கில இருந்து சூரியனை உதிக்க வச்சு மேற்கில் மறைக்க வைக்கிறான். நீ இப்போ ஒரு வேலை பண்ணுங்க மன்னரே, மேற்கில இருந்து இப்ப செஞ்சீங்களே, உண்ட பண்ணிட்டீங்க, மேற்கில இருந்து உதிக்க வச்சு கிழக்குல மறைக்க வச்சுங்கடா, முடிஞ்சு போச்சு விவாதம். கஃபர் வாயடிச்சு போயிட்டான். ஒரு சான்ஸ கொடுத்து அடுத்த சான்ஸ பிடிப்பார் இப்ராஹிம் நபி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லா சிலைகளையும் உடைத்து விட்டு பெரிய சிலையத்தான் ஃபர்ஸ்டுக்கு நம்மால் உடைக்கிறான். அவனுக்குதான் உடைக்கிறேன்டா, அவனுக்கு எல்லாத்தையும் உடைக்க கொடுத்தா எல்லாத்தையும் உடைச்சிருவான். இப்ராஹிம் நபிக்கு தேவை அது இல்லை, மக்களுக்கு புரிய வைக்க பெரிய சாமியை மட்டும் விட்டு வச்சுட்டார். சின்னதெல்லாம் முடிச்சு போட்டு பெரியவரை விட்டு வச்சா எல்லாரும் கேட்கிறாங்க, என்னப்பா யார் இது செய்யலாம்? இந்த ஊர்ல ஒரு பொடியன் இருக்கிறான், அவன் தான் எப்பயுமே இப்படி பேசுறான், கூப்பிடுங்கப்பா. மண் ஃபால்த பிஆலியத்தினா ஹாதா யா இப்ராஹிம், இப்ராஹிம் இதை செய்யது யார்? அவர் உடனே சொன்னார், காலபல் கபீரு. அதா பெரியவர் கோப்பட்டார் போல இருந்து எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பெரியவர் பாக்குறாரு. கொஞ்சம் கேட்டு பாருங்களேன் அவர்கிட்ட. சுபஹானல்லாஹ், எப்படி அறிவு கடல் அவரு. அவருடைய பிரச்சாரத்தில் யாருக்கும் இயலாது. அந்த அறிவாளிக்கு அல்லாஹ் ஒரு வேலை சொல்கிறான். அவருடைய அறிவை கொண்டு போய் அடுக வைக்கிற மாதிரி வேலை. பக்கா பள்ளத்தாக்குல யாரும் இல்லை, ஒரு மனுஷனே இல்லை, ஒரு மிருகமும் இல்லை. இன்றைக்கு உம்முல் குரா மக்கள் அலை மோதுகிறார்கள். ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் ஹஜ்ஜிலும் மக்கள் ஒன்று சேர்ந்து அலை மோதுகிற உலகத்தில் மிக ரஷ்ஷான ஒரு பகுதி தவாஃப் கஅபத்துல்லாஹ். எப்பயும் மனிதனுடைய சன புழக்க இப்படி நெருங்கி நிற்கிற ஒரு இடம் என்றா உலகத்துல இவ்வளவு நெருக்கமா உலகத்துல நான் ஒரு இடம் பார்க்கல. ஒரு இடத்துல டிராபிக் இருந்தா கூட கொஞ்ச நேரம் தான், 24 hours ஒத்தரை ஒத்தை ஒட்டி கொண்டு இந்த உலகத்தில் உம்முல் குரா நகரங்களுடைய தாய் நகரம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, காபத்துல்லா பக்கத்துல அதை தவாப் செய்து கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். அல்லாஹ்வுடைய ஒருவர் போக மறுவர் வருகிறார். பிளைட்டுகள் வந்து கொண்டு ஆபரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இங்கால மில்லியன்ஸ் போக அங்கால மில்லியன்ஸ் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இன்றைக்கு சனப்புழக்கம் ஆகக்கூடிய இடத்தை நான் சொல்கிறேன். இன்றைக்கு ஸ்கொயர் ஃபீட் வேர்ல்ட்ல உள்ள ஹோட்டல்ஸ்ல ரிசப்ஷன் வந்து பெருசா இருக்கணும். ஆனா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கொடுப்பாங்க. இந்த ரிசப்ஷன் இத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கணும். ஆனால் மக்கா அதுல ஹில்டன்ல இருந்து பிரம்மாண்டமான ஹோட்டல்ஸ் இருக்குது. 7 ஸ்டாருக்கு இது இருக்கணும், இந்த பார் இருக்கணும் என்பார்கள். 5 ஸ்டாருக்கு எவ்வளவு இருக்கணும் என்பார்கள். ஆனால் மிக ரஷ்ஷான சிட்டி, அங்க உள்ள ரிசப்ஷன்ஸ் எந்த பெரிய ஹோட்டலா இருந்தாலும் சின்னதாக தான் நிற்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய கணக்கு நம்மளால் கணக்கு போட இயலாத அளவுக்கு அவ்வளவு விலை உயர்வு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஒரு சின்ன துண்டு ஹரத்துக்கு பக்கத்தில் நினைத்து பார்க்க இயலாத ஒரு கணக்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த இடத்தில் ஒரு மனிதரும் இல்லை. இந்த வேறு வழியில ஒரு காலத்துல யாருமே இல்லை. 2 பேர் வர்றாங்க, கணவன் மனைவி. இதான் நிஜமா நடந்திருக்கும். வந்தவர்கள் தான் அந்த குடும்பத்தை பெருக்கியிருப்பார்கள். நாம எந்த ஊர் என்பதை தேடி பார்த்தால் வழங்கும். வேறு ஓலண்டா பஹார் ஓலன்வார்கள். அதாவது அந்த ருவலண்டா அந்த கப்பல் உங்களுக்கு தெரியும், காத்து வீசுற மாதிரி அதை கொண்டு வந்து நிப்பாட்டிய இடம். இங்க வர்த்தகர்கள் வந்து உட்கார்ந்த பிறகு இங்க உள்ள பெண்ணை திருமணம் முடித்து தான் அந்த குடும்பம் உண்டாச்சு. யாரு ஃபர்ஸ்ட் குடும்பம் என்று தேடி போனால் அவர்கள் இருந்து முஸ்லிம்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மிக பெரும் நன்மை இருக்கிறது. இஸ்லாத்தை இந்த மண்ணுக்கு சொன்னவர்கள் அவர்கள். இதே மாதிரி உம்முல் குரா தாயின் தலைநகரமா தாய் நகரமா ஒன்றை சேர்த்து அல்லாஹ் ஒரு குடும்பத்தை கண்ணியப்படுத்த விரும்புறான். கண்ணியப்படுத்த விரும்புறான். எப்படி? இவங்க தான்ப்பா இதுக்கு ஃபர்ஸ்ட், இவங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் குடும்பம் அப்படின்னு கண்ணியப்படுத்துறது எப்படி தெரியுமா? ஒரு மிக பெரும் அற்புதத்தை செய்து சின்னோண்டு கொஞ்சோண்டு தண்ணியை கொடுத்துட்டு கொஞ்சம் போல ஈச்ச பழத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் கிளம்ப சொல்லிட்டான். பச்சை உடம்பு ரசூல்லா சொல்றாங்க, பால் குடிக்கிற பருவம் இஸ்மாயில். இந்த அம்மா பின்னாடி ஓடி வர்றாங்க. அவங்க கணவரை பத்தி நல்லாவே தெரியும், உலகத்தில் மிக சிறந்த மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அன்றைக்கு அவர் பேசவில்லை. ரசூல்லா சொன்னார்கள், அந்த அம்மா பின்னாடி வந்து இப்ராஹிம் எங்க போறீங்கன்னு கேட்கிறாங்க. விட்டுட்டு அவர் போறாங்க, பின்னாடி ஓடி வர்றாங்க, எங்க போறீங்க, இங்க யாருமே இல்லையே. அவர் திரும்பவில்லை. ஏன் திரும்பவில்லை என்று ரசூல்லா சொல்றாங்க. திரும்பவும் வந்து சொல்றாங்க. மூணாவது கேட்கிறேன், அல்லாஹ் அமர், அல்லாஹ் தான் ஏவினானா இப்ராஹிம் உங்களுக்கு? அவர் அப்பையும் திரும்பல, நாம் ஆமான்னு போயிட்டார். ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ் புகாரில வரக்கூடிய செய்தி, அவர் மலைகளுக்கு இடையால் போகிறார். மக்கா மலை, மக்கா வந்து மதீனா மாதிரி தரையில்ல, மலை. காபத்துல்லா இருக்கிறது ஆக தாழ்ந்த இடத்துல, உயரமான மலைகளுக்கு நக்கீர தான் காபத்துல்லா இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் நபி இப்படி போய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படியே மலைகளுக்கு இடையால் போனவர் அங்கிருந்து ஒரு மலைக்கு மேல் ஏறி தன்னுடைய குடும்பம் தெரியாத விதத்தில், சுப்ஹானல்லாஹ், தன் குடும்பம் தெரியாத விதத்தில் காபத்துல்லாவுடைய பக்கம் திரும்பி தன் கரங்களை உயர்த்தி, ரப்பனா அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின் கைரி ஸர்இன் இந்த பைத்துக்கல் முஹர்ரம் என்ற அந்த துஆவை கேட்கிறார். யா அல்லாஹ், என் சன்னதியை குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ், நீ சொன்னதுக்கேற்ப நான் குடியமர்த்தி விட்டேன். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின், ஒரு பள்ளத்தாக்கிலே, கைரி ஸீ ஸர்இன், எந்த பூ பூண்டும் வராது யா அல்லாஹ், எந்த வெஜிடபிளும் இல்ல, எந்த ஃப்ரூட்டும் இல்ல, எந்த தண்ணியும் இல்ல, கைரி ஸீ ஸர்இன், இந்த பைத்துக்கல் முஹர்ரம், உன் கண்ணியமான ஆலயத்துக்கு பக்கத்துல குடியமர்த்திட்டேன் யா அல்லாஹ். ரப்பனா லியுகீமு ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு குடியமர்த்திருக்கிறேன். ஃபஜல் அஃபிதத்த மினன் நாஸ், மக்களுடைய கல்பு அந்த பக்கம் திருப்பிரியா அல்லாஹ், மக்களுடைய கல்வி அந்த பக்கம் திருப்பிரியா அல்லாஹ் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஹதீஸ் முக்கியம் என்ன தெரியுமா? தன் குடும்பத்தார் தெரியாத விதத்தில் தன் சின்ன புள்ள இப்ராஹிம் நபியுடைய கல்புல இந்த உலகத்துல ரொம்ப ஆசைப்பட்டது அல்லாஹ்வுக்கு பிறகு புள்ள விஷயத்துல துடிச்சு போவார். புள்ள புள்ள புள்ளன்னு கேட்டவர் அவர் புள்ள தெரியக்கூடாதான், ஏண்டா அவர் கண் கலங்கி ஓடி இருக்கும். தம் புள்ள அங்க நிக்கிற நேரம், பச்சை உடம்போட தந்த மனைவி நிக்கிற நேரம், நடு சந்தியில நீங்க பேர் வலையில உங்க மனைவியை உங்க புள்ளையை நடு சந்தியில ராத்திரி 12 மணிக்கு விட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்க கல்பு கேட்காது, என்ன பண்றாங்க, நீங்க எங்க நிக்கிறீங்க, நான் வர்றேன் கொஞ்சம் இருங்க, அங்கே நில்லுங்க, உடனே வர்றேன். தன்னன் தனியா விட்டா நைட்டுக்கு லைட் போட்டுறதுக்கு லைட் இல்ல, ஜெனரேட்டர் இல்ல, பவர் இல்ல. அந்த தண்ணி முடிஞ்சா அவருக்கு தெரியும், தண்ணி முடிஞ்சா வேற தண்ணி இல்லை. நான் ஏன் இதை சொன்னேன், அவர் அறிவாளி, மிகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மூணாவது முறை அந்த அம்மா கேட்கிறன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான் என்றாங்க. அல்லாஹ் தான் எங்களை விட சொன்னா அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான். ஒரு பெண் அல்லாஹ்வை நினைத்து பார்த்தார். ஆனா இந்த லன்னி அப்தி பிஹி என்றாங்க ரசூலுல்லாஹ். ஒரு அடியான் என்னை பத்தி என்ன நினைக்கிறானோ அப்படி நான் அந்த அடியானோடு நடந்து கொள்வேன். நீங்க உங்க கடனை அல்லாஹ் அடைப்பான்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அல்லாஹ் உங்க கடனை அடைப்பான். அல்லாஹ்வை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஆனா இந்த லன்னி அப்தி பிஹி, என் அடியான் என்னை பத்தி என்ன நினைக்கிறான் அப்படி நான் அவனோடு நடந்து கொள்வேன். அந்த பெண் எந்த பலத்தையும் பட்டாளத்தையும் பணத்தையும் பேங்க் பேலன்ஸையும் வச்சு சொல்லல, அல்லாஹ் எங்களை பார்ப்பான். இப்ராஹிம் போங்க. ஒரு நாள்ல நாங்க அந்த வரலாறு படிச்சு பார்க்கிறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு திரும்பி வர்றாரு. வந்து அவங்க ரெண்டு மனைவி, அங்க சாரா அங்க இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். திரும்பி வந்தா வாப்பாவை பத்தி உம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க? மா உன்னை சின்ன வயசுல விட்டுட்டு போனவங்க, பால் தர்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லாத நேரம் உங்க வாப்பா ஈவிரக்கம் எல்லாம் விட்டுட்டு போனவர் சொல்லி கொடுத்திருந்தாங்களா? இல்ல. உங்க வாப்பா யாரு தெரியுமான்னு என்ன சொல்லி கொடுத்தாங்க? திரும்ப வந்து அவரை அறுக்க கொண்டு போற நேரம் அவர் வாப்பா பத்தி பேசின சம்பவங்கள்லாம் நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் சொல்கிறேன், அந்த பெண்ணு சஃபாவுக்கு போற தண்ணி முடிஞ்சிட்டு, பால் கொடுக்க இயலாது, ஒண்ணுமே இல்ல, உணவு வரணும், குழந்தை அழ ஆரம்பிக்குது. ஏழு வானம், சுபஹானல்லாஹ், நாம் பேசுவது எங்க போகுது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த குழந்தையுடைய அழுக, ஒரு பெண், இந்த உலகத்தில் ஆணை பெருசாக மதிப்பீர்கள், பெண் ஒரு பெண் சஃபாவுக்கு போய் எட்டு ஏறி பார்க்கிறார். இன்றைக்குள்ள சஃபாவுடைய மலையை நீங்க பார்த்துட்டு இதுதான் மலை நினைச்சிடாதீங்க. இப்ப வெக்ஸ் அடிச்சு இப்ப போட்டோ அடிக்கிற இடமா மாறி இருக்குது. சில பேர் போய் அங்க செல்பி அடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது இப்ப கால் குத்தாது அந்த மலையில, என்ன வெக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப டோட்டலா ஏர் கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுல சை செய்யற நேரம், உம்ரா செய்யற நேரம் ஒரு சுமார் ஒரு 500 மீட்டர் வரும். ஒரு 7 தடவைண்டா 3.5 கிலோமீட்டர். இங்க இருந்து 5 500 வேற 500 இப்படி வரும். அந்த மாதிரி ஒரு அன்னளவு, அந்த மாதிரி ஒரு கணக்கு. இவ்வளவு தூரம் நடக்கிற டைம்லயே அதாவது ஒரு மனுஷனுக்கு என்ன ஆயிரும்னா, காலையில ஜம்சமா ஊத்தணுமா, ஏசில கடுமையா கண்டிஷன், அப்படிப்பட்ட கிரனைட் பிடிக்கப்பட்டிருக்குது. அந்த அம்மா அவ்வளவு தூரம் ஓடுறாங்கண்டா. இன்றைக்கும் அல்லாத ஓட வச்சது ஏன் தெரியுமா? இவ்வளவு தூரம் ஒரு தாய் தன்னை புள்ள துடிக்கிற நேரம், உங்க புள்ள துடிச்சிட்டண்டா ஹாஸ்பிட்டல்ல போய் ஐசில இருந்தா அந்த அம்மாக்கு நீங்க பிரியாணி கொடுங்க, தண்ணி சொட்டும் வாய் கிடக்க மாட்டாங்க. டாக்டர் என் புள்ள கண் திறந்துட்டான்னு கேட்பாங்க. கண்ணெல்லாம் மேல போயிரும், கையெல்லாம் வேர்த்துரும், தொடையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். என் புள்ள எப்படி டாக்டர் 2 நாள் ஆச்சு அந்த உம்மா சாப்பிட்டு அவங்களுக்கு பசியே மறந்துடும். குழந்தை துடிக்கிற நேரம் அந்த தாயுடைய கல்வி முழுக்க அந்த குழந்தைக்கு போயிரும். ஆஜரா அம்மா தன் கணவர் இல்ல, பதுவா செய்யல, என்ன விட்டுட்டு போயிட்டாரேன்னு பதுவா செய்யல. அந்த அம்மாவுடைய கல்வி அல்லாவை நம்பி இருந்தது, ரப்பு விடமாட்டார் என்று நம்பி இருந்தார்கள். அந்த புள்ளை இப்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்குது. அந்த அம்மா பதறாங்க. சஃபாவுக்கு ஒரு மனுஷனுக்கு பதட்டம் வந்த ஒரு இடத்துல நிக்க இயலாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல நீங்க பதட்டம் வந்துட்டீங்கன்னு வைங்க, ஏதோ ஆக்சிடென்ட் வைங்க, உங்க புள்ள நீங்க பள்ளிக்கு போறீங்க, போயிட்டு வர்ற வழியில போன் வருவது, நான் உங்க புள்ளைக்கு நீங்க முத்தம் கொடுத்துட்டு போயிருப்பீங்க. அந்த மகன் ரோட்ல இறங்கி இருக்க வந்த வாகனத்துக்கு ரத்த வெள்ளத்துல அவசரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க போங்கண்டா. அதுல உங்களுக்கு யாரும் விளங்காது. 1 கோடி உங்களுக்கு தர வேண்டிய ஒருத்தர் இருப்பார், அவரும் தெரியாது. போனால் நிக்க இயலாது, அங்க இங்க நடப்பீர்கள். மகனுக்கு என்னன்னு கேட்பீங்க. இந்த அம்மா ஓடுறாங்க, மேல ஏறி யாராவது வருவாங்களா, அங்கிருந்து அந்த பக்கம், அங்கிருந்து இந்த பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிற நேரம் வானம் திறப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த மண்ணுக்கு இறங்குகிறார். இறங்கி அவருடைய குதியை வைக்கிறார். புகாரில் இந்த செய்தி வருகிறது. தண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஜம்ஜம் என்றா அரபி இல்லை, ஜம்ஜம் என்ற வார்த்தை அரபி இல்லை. அந்த அம்மா சொன்ன வார்த்தையை இன்றைக்கும் சொல்லுகிறோம். அதுக்கு அர்த்தம் நில்லு நில்லு, ஸ்டாப் ஸ்டாப். அந்த அம்மா சொன்ன வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னார். அந்த மக்கள் அதே வார்த்தை சேம். அல்லாஹ் எப்படி பாதுகாத்தார்டா. தண்ணி வர ஆரம்பிக்குது. அல்லாஹ்வுடைய அந்த ஒரு துவா, இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பரக்கத்தை நிக்கல. ஒரு பெண்ணுடைய அல்லாஹ்விடம் கேட்ட ஒரே ஒரு துஆ இன்றைக்கு வேர்ல்டுல இது ஒரு பெரிய புதனம். ஏண்டா பிளைட்ல ஆபரேட் பண்ண போக்கல நீங்க ஹேண்ட் லக்கேஜ் எடுத்தீங்கன்னா தண்ணி இருந்தா வீசிடுவான், லிக்விட் உள்ள இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி சொல்லுவான் தண்ணி எடுங்கன்பான். ஏண்டா பிளைட்ல சிலது கொண்டு போகலாது. ஆனால் ஈவன் யூஎஸ்க்கு போனாலும் யூகேக்கு போனாலும் பிளைட்ல தண்ணி போர்ஷன் மாஉ ஜம்ஜம் மாஉ ஜம்ஜம் ஜம்ஜம் கண்டு ஹாஜிகள் போகிற நேரம் தண்ணீர் கொண்டு போகிற பிளைட்டாக மாற்றப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த துஆவுடைய பரக்கத் இந்த நிமிடம் வரைக்கும் முடியவில்லை என்று சொன்னார். ஒரு பெண் ரப்போடு பேசியது, ரப்புக்கு கேட்டால் ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைப்பேன் என்கிறார் அல்லாஹ். நிஅமன் நசீர், அந்த உதவி வேணுமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அந்த பாசம் வேண்டுமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? ரப் அந்த வரலாறை டிலீட் பண்ணல, அந்த வரலாறை டிலீட் பண்ணல. இன்றைக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பள்ளியிலே நாம் அதை பேசுகிறோம் என்றால் அது டிலீட் ஆக்கப்படாத வரலாறு. ரப் இந்த உம்மத்துக்கு கொடுத்த மிக அற்புத வரலாறு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ்.